கர்நாடகா மாநிலத்தில் அரசு பேருந்து ஒன்று மங்களூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இளம் பெண்கள், வாலிபர்கள், முதியவர்கள் என்று பஸ் நிறைய பயணிகள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். நீண்ட தூர பயணம் என்பதால் அசதியில் பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பஸ் கண்டக்டர் உறங்கிக் கொண்டிருந்த இளம் பெண்ணை அங்கும் இங்கும் கை வைத்து சில்மிஷம் செய்து கொண்டிருந்தார். இதை பார்த்த பயணி ஒருவர் கண்டக்டரின் கைவரிசையை வீடியோவாக பதிவிட்டார். உடனே அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். பார்த்த பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்தனர். மிகவும் குறுகிய காலத்தில் இந்த வீடியோ போலீசாரின் கண்களில் பட்டது. பார்த்த போலீசார் உடனே கண்டக்டரை கைது செய்து விசாரணையும் தொடங்கினார்கள். பஸ்ஸில் பயணிக்கும் பயணிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கண்டக்டரே இப்படி செய்தால் பொதுமக்கள் என்ன செய்வார்கள் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். நன்றி.